ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் கண்ணில் பட்டுவிட்டால் நிச்சயமாக நான் குறித்த தேதியில் உன்னை தேடி மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதலுக்கு ஒரு நல்ல பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ என்னிடத்தில் வைத்த எத்தனையோ வேண்டுதல்கள் எல்லாம் இன்னும் நிறைவேறாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் என் குழந்தைக்கு எது அத்தியாவசியமான வேண்டுதல் என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் எது உன் வாழ்க்கையில் நடந்தால் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குமோ, மிகப்பெரிய நிம்மதியை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அதன் மூலம் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டு விடுவாய் அல்லவா? அதனால்தான் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி தர வேண்டும் என்று உன் அப்பன் karuppan இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியை நீ அப்பனாக நினைத்து இவர்களிடத்தில் எத்தனையோ வேண்டுதல்கள் எல்லாம் வைத்தாலும் நமக்கு இப்பொழுது வரை எந்த வேண்டுதலும் நிறைவேறவில்லை, மாறாக கஷ்டங்கள் மட்டுமே நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நான் உனக்கு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்தேனோ, எந்த அளவிற்கு நீ துன்பங்களை அனுபவித்தாயோ, அதைவிட அதிகமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன் அப்பன் இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பார்க்க நான் ஆர்வமாக உன்னை தேடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு உடனடியாக நடத்தி தர வேண்டும் என்று நானாக நினைத்தாலும் அதுவெல்லாம் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாகத்தான் நிறைவேற்றி தர முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் நிச்சயமாக நான் உனக்கு ஒரு விஷயத்தை தந்தே தீருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நாள்தோறும் நம் அப்பனிடத்தில் பேசினால் நமக்கு மன தெளிவு கிடைக்கும், நம்முடைய தடைபட்டு நின்ற காரியங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும் என்று நினைத்து நம்பிக்கையோடு வழிபடுகிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்கு நிச்சயமாக என்னுடைய ஆசிகளை நான் கொடுக்காமல் வேறு எங்கும் சென்றுவிட மாட்டேன். என் தங்கமே, இதுவரை இந்த வாழ்க்கையில் நீ யாரால் வருத்தப்பட்டாயோ, யாரால் வேதனைகளை அனுபவித்தாயோ, அவர்கள் மூலமாகவே நிச்சயமாக நல்ல ஆறுதல் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, இது போன்ற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது யார் ஒருவர் உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை தருகிறார்களோ அவர்களை நீ நிச்சயமாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். சகுனிகள் அதிகமாக நிறைந்த இந்த உலகத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும். எந்த காரியங்களை செய்தாலும் அதில் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்துவதற்காகவே ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ எந்த காரியத்தை புதிதாக செய்தாலும் அது உன்னுடைய சொந்த விஷயமாகவே இருந்தாலும் அல்லது உன்னுடைய தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் தேவையில்லாமல் தலையிட்டு உன்னை முன்னேற விடாமல் தடுக்கின்றார்கள் அல்லவா? என் தங்கமே, இவர்களை நீ நிச்சயமாக நன்றாகவே அறிந்திருப்பாய். அதோடு இதுவரை இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ வென்று வந்திருக்கிறாய் அல்லவா? ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு எத்தனையோ அவமானங்களை ஏற்படுத்தியும் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் அங்கு என்ன நடக்கிறது, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ ஒரு நாளும் கலங்கி விடாதே. அவர்களுக்கு வேறு வேலையே இல்லையே தவிர உன்னிடத்தில் நிறைய வேலைகள் இருக்கிறது அல்லவா? அதனால் இது போன்ற மனிதர்களின் செயல்பாடுகளை எல்லாம் நீ ஒரு நாளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்வில் என்ன நிகழ்வதாக இருந்தாலும் அதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இவையெல்லாம் நீ கருவாக இருக்கும்போதே உனக்காக தீர்மானிக்கப்பட்டது. உனக்கான நேரம் வரும் வரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, யாரெல்லாம் உன்னை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் நீ துடைத்து எறிந்துவிட்டு உன் மனதில் நீ நினைத்தால் நிச்சயமாக இந்த லட்சியத்தை எல்லாம் அடைந்து விடுவாய். என் தங்கமே, உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கின்ற பொருள் மற்றவர்களிடத்தில் இருக்கிறதல்லவா? அது நிச்சயம் உனக்கு மீண்டும் வந்து உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ அதனை மீண்டும் பிறரது கைகளுக்குள் செல்ல அனுமதிக்க கூடாது. இந்த கருப்பனுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யானது கிடையாது. உனக்கு மட்டுமே ஒரு விஷயம் சொந்தமாக இருக்கும் பொழுது அது வேறு யார் கைகளிலும் நீண்ட நாட்கள் தங்கிவிடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னிடத்தில் சொன்னபடியே நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து தருகிறேன். அதனால் நீ எப்பொழுதும் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் கவலைப்படாதே. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னை சுற்றியுள்ளவர்களின் முகத்திரையை கிழிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. இனி அவர்களின் முகத்தை நீ நன்றாக பார்த்து விட்டாய் அல்லவா? இன்று அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் அவர்கள் மீது கோபமோ எரிச்சலோ படாதே. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற கர்ம வினைகள் அவர்களுக்கான பாவத்தின் பலனாக சேர்ந்து அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு தூரமாக ஓடிப்போவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் புன்னகையோடு இரு. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஒரு நாளும் உன்னுடைய முகத்தில் காட்டி விடாதே. என் குழந்தையே, நீ முகத்தில் சந்தோஷமாக புன்னகையோடு இருந்தால் அதுவே உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதையும் நீ மறக்கக்கூடாது. நல்லவர்களைப் போல நாடகமாடும் நரிகள் நிறைந்த இந்த உலகத்தில் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இங்கு யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று நீ நிதானமாக யோசித்துதான் செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு யாரையும் முழு மனதோடு நீ நம்பிவிடக்கூடாது. என் தங்கமே, நீ எப்பொழுதும் திடமான மனதை கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை மட்டும்தான் நீ விரும்பவில்லை. உனக்கு தடுத்து வெற்றிகள் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது அவர்களாகவே உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் ஆயிரம் துரோகங்களை செய்தாலும் அத்தனை துரோகங்களையும் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்த இலக்கை இந்த அப்பன் அடைய செய்து விடுவேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் எந்த ஒரு நிலையிலும் நீ சோர்ந்து போகாதே. இந்த நிலையை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். அதை உன் அப்பன் நான் உனக்கு மாற்றி கொடுத்து அற்புதத்தை நடத்தி கொடுப்பேன். அப்பன் சொன்ன இந்த தேதியில் நிச்சயமாக உனக்கான அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது. நீயே எதிர்பார்க்காத நேரத்தில் அது நடக்கத்தான் போகிறது. என் குழந்தையே, எப்பொழுதும் நம்பிக்கையோடு உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. உன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக இந்த தேதியில் உன் அப்பன் உனக்கான வேண்டுதலை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.